வணக்கம், அஹ் என் பேர் சாம். நான் யோலோ படத்தோட டைரக்டர். யோலோ வந்து ஒரு கம்ப்ளீட் ஒரு ரொமான்டிக் த்ரில்லர், ஒரு என்டர்டெய்னர் சொல்லலாம். ரொம்ப நாளாச்சு ஒரு சிக்ஸ் சாங்ஸ் வந்து ஒரு மூவியில் வந்து இந்த படத்தில் வந்து அந்த ஒரு பேக்கேஜாக வந்து வந்திருக்கு. எல்லா சாங்ஸுமே ரொம்ப ரொம்ப நல்லா வந்திருக்கு. அஹ் சீக்கிரத்தில் நீங்கள் கேட்பீங்க. படமும் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக வந்திருக்கு. அஹ் படம் கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் வந்து அஹ் பிடிக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா ஒரு யூத்ஃபுல்லான ஒரு என்டர்டைன்மெண்ட் படம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. ஆஹ் வந்தீங்கன்னா அவங்களை என்டர்டெயின் பண்ணுவாங்க படம். ஸோ டெஃபினட்டாக வந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்க. படம் பிளான் பண்ண மாதிரி ஒரு கம்ப்ளீட்டாக நியூ ஆர்டிஸ்ட்டை வச்சு ஆஹ் என்ன பிளான் பண்ணோமோ அந்த ஸ்கெடியூல் வந்து பிளான் பண்ணி முடித்தோம். சாங்ஸு, ஃபைட்ஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக ஒரு பேக்கேஜாக ஒரு என்டர்டைன்மெண்ட் மூவி வந்திருக்கு. ஸோ தேவ் வந்து ஹீரோ இன்ட்ரடியூஸ் ஆகிறாங்க. அப்புறம் அதில் வந்து ஆகாஷ், தேவிகா, நிதி, விஜய், நிக்கி, வடா கோபி அண்ணன், இந்த மாதிரி நிறையா காஸ்ட் வந்து நடிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு புது டீமுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். படம் கம்ப்ளீட்டாக சென்னையில் எடுத்தோம். ஒரு சாங் மட்டும் வந்து பாண்டிச்சேரியில் எடுத்தோம். அந்த விஷுவலும் ரொம்ப நல்லா வந்திருக்கு. என் கேமராமேன் சூரஜ் வந்து ஒரு அவர் பத்தாவது படம். ஸோ அவர் ரொம்ப சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. சகிஷ்ணா சேவி மியூசிக் பண்ணியிருக்காங்க. ரமேஷ் சார், ஏ ரமேஷ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. படமாகவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஆரம்பிச்சதும் தெரியாது, முடிஞ்சதும் முடிஞ்சு ஆரம்பிச்சதும் தெரியாது, முடிஞ்சதும் தெரியாது. ஒரு க்ளீன் ஜேர்னியாக இருக்கும் உங்களுக்கு. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபைட் சீக்வன்ஸ் வந்து பிளான் பண்ணோம். போய் பிளான் பண்ணி அந்த லீடு ஆரம்பிச்சிட்டோம். ஆரம்பிச்சதுக்கப்புறம் பெரிய மழை பெஞ்சிருச்சு. எங்களால் வேறு லொக்கேஷன்லேயும் வந்து ஷூட் பண்ண முடியல. அப்புறம் வெயிட் பண்ணோம் வெயிட் பண்ணோம் மழையும் முடிஞ்சிச்சு. ஸோ திரும்ப வந்து அந்த ஸ்கெடியூலை வந்து நம்ம பிளான் பண்ணலாம் அப்படின்னு பிளான் பண்ணி எல்லாம் அப்ரோச் பண்ணும்போது அங்கே அந்த வந்து ஒரு இண்டஸ்ட்ரியோட இருக்க இடம். அந்த இண்டஸ்ட்ரியில் வந்து அன்ஃபார்ச்சுனேட்லி ஒரு ஐடி ரேட் வந்துருச்சு. ஸோ அது எப்பவுமே எப்போ முடியும்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. ஸோ இந்த மாதிரி ஒரு பெரிய அப்டக்கலில் வந்து அந்த இன்டர் பிளாக் ஃபைட் பண்ணோம். ரொம்ப நல்லா வந்திருக்கு. படத்தில் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். லொக்கேஷனில் வந்து நிறைய பேர் நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. நிறைய ஹவுசஸ், ரெஸ்டாரண்ட்ஸ் வந்து இந்த படத்தை எடுத்தோம். நான் பார்க்கும்போது வந்து ஒரு கலர்ஃபுல்லான ஒரு ஃபீல் வரணும்னு சொல்லி எடுத்தோம். அந்த லொக்கேஷன்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. குறிப்பாக பாண்டிச்சேரியில் வந்து ஒரு ஒரு ரெசார்ட்டில் ஷூட் பண்ணோம். ஆஹ் ஒரு லொக்கேஷன் ஷூட் பண்ணி எடுத்தோம். அந்த லொக்கேஷன் வந்து சாங்கில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ப்ளசண்ட்டாக ப்ளீஸிங்காக இருக்கும். அந்த சாங் வந்து உங்களுக்கு படத்தில் வந்து சர்ப்ரைஸ் மிட்டிலாக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் என்ஜாய் பண்ணுவீங்க. நம்ம வந்து மேக்ஸிமம் இது சிட்டி சப்ஜெக்ட்னால சென்னையில் கம்ப்ளீட்டாக வந்து முடித்தோம். ஒரு சாங் மட்டும் பிளான் பண்ண மாதிரி பாண்டிச்சேரியில் பண்ணோம். ஸோ எல்லாமே வந்து சிட்டி பேஸ் சப்ஜெக்ட்னால சிட்டிலேயே வந்து சென்னையிலேயே கம்ப்ளீட் பண்ணி முடிச்சிட்டோம். படத்தில் வந்து எல்லாருமே மேக்ஸிமம் புதுமுகங்கள் தான் வந்து. தேவ் வந்து ஹீரோ வந்து என்ட்ராப்ல, ஆகாஷ் நம்ம பாண்டியன் ஸ்டோர்ஸில் நடிச்சிருக்காரு. லீடு வந்து எல்லாம் வந்து செகண்ட் பண்ணுறாங்க. தேவிகா வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம் ஹீரோயினா. ப்ளஸ் நிதி அவங்கள இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். ப்ளஸ் விஜயனிக்கு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு சின்ன ஸ்க்ரீன்லேருந்து பெரிய ஸ்க்ரீனில் வந்து பண்ணியிருக்காரு. அவர் கேரக்டர் கண்டிப்பாக அவங்க வந்து படத்தில் வந்து ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நல்ல ஒரு காமெடி, ஒரு ரிலே ரேஸில் பண்ணியிருக்காரு. அப்புறம் ஹார்ட் பீட் கிரி சார் அவங்க பண்ணியிருக்காங்க. அவங்க நிறையா சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்ட் நிறையா பண்ணியிருக்காங்க. எல்லாருமே வந்து நல்ல எனர்ஜி கொடுத்துருக்காங்க. ஸோ படமாக பார்க்கும்போது உங்களுக்கு வந்து இது எல்லாமே புது ஆர்டிஸ்ட், எக்ஸ்பீரியன்ஸ் ஆர்டிஸ்ட் நடிச்ச மாதிரி ஒரு ஃபீல் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். அதை கன்வே பண்ணுவாங்க. YOLO September twelfth theatre release ஆகுது. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ஃபீல் குட் மூவியை வந்து நீங்கள் கண்டிப்பாக தேட்டரில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணலாம். இந்த படம் வந்து ஒரு நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கும். நீங்கள் நிறையா வயலன்ஸ் மூவி வந்திருக்கு இந்த சுச்சுவேஷனில் இப்போ ரீசெண்ட் டைமில். பட் இந்த படம் வந்து உங்களுக்கு வந்து க்ளோஸ் டு ஹார்ட் மூவியாக இருக்கும். சாங்ஸ் ரொம்ப அப்பீலிங்காக, விஷுவலும் வந்து ஒரு ரொம்ப அப்பீலிங்காக இருக்கும். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள். YOLO September twelfth please தேட்டரில் வந்து வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.